Hey guys, நீங்கள் வானத்தில் ஒளிர நட்சத்திரத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த ஒளியே தப்பிக்க முடியாத அளவுக்கு ஒரு இடம் இருக்குது. That is black world. This is other part of world. And welcome back to my channel. வீடியோக்கு போகலாமா? சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கருந்துளைனா என்ன? ஒரு விண்மீன் அதன் வாழ்நாளில் முடித்துக்கொள்ளும் தருணத்தில் அது வெடித்து செதறக்கூடும். அதிலிருந்து உருவாகக்கூடும் ஓர் அற்புதமான பொருள்தான் கருந்துளை. அது பூமியிலிருந்து எவ்வளோ தொலைவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆயிரம் லைட் இயர்ஸ் இல்லை ஒரு அஞ்சாயிரம் லைட் இயர்ஸ்? சேச்சே, இருபத்தி ஆறாயிரம் லைட் இயர்ஸ் தள்ளி இருக்குது. அப்புறம் அதோட சைஸு பூமியோட சூரியன் பெருசுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சூரியனை நாலு மில்லியன் சூரியன் அளவுக்கு அதை உள்ளே அடைக்க முடியும். அதை கூட கம்பேர் பண்ணும் போது பூமியெல்லாம் ஏமாத்திரம் சொல்லுங்கள், கால் தூசிக்கு சமம். தப்பி தவறி ஒளியோட வேகத்தில் நீங்கள் பயணம் பண்ணி அந்த கருந்துளையை போய் ரீச் பண்ணிட்டீங்க. அந்த கருந்துளையில் இங்கே ஒரு ஒயிட் லைன் ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு போ அதுக்கு பக்கத்தில் போனால் கூட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அதை மீறி உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களை அந்த கடவுளே நினச்சாலும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் எங்கே பார்த்தாலும் இருட்டு மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கே தெரியும். ஸோ இதோட கிராவிட்டி நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம கற்பனைக்கும் எட்டாத அளவில் இருக்கிறதுனால அந்த ஒளி கூட இதிலிருந்து தப்ப முடியாது. அறிவியலால் விடை தர முடியாத கேள்விகளுக்கு முக்கியமான ஒரு அங்கமாக இந்த கருந்துளை உள்ளது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விவரங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் இன்னும் மகிழ வேண்டும் என்றால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கொஞ்சம் அழுத்திட்டு போயிடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.